என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் பதினெட்டாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சகோதரர்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஏழிலிருந்து பதினாறு வரை. அவர்களை, அதாவது சகோதரர்களை பவுல் கண்டு தேவனை ஸ்தோத்தரித்து தைரியம் அடைந்தான். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு பதினைந்து. மெலித்தா தீவினர் கப்பலில் வந்த இருநூற்றி எழுபத்தாறு பேருக்கும் நல்ல உதவிகளை செய்தனர். தலைவனும் அவர்களுக்கு உதவி செய்தார். இப்போது ஆண்டவர் இவர்கள் மத்தியில் சுகமளிக்கும் அற்புதங்களை செய்கிறார். தலைவனான புபிலியுவின் தகப்பனுக்கு காய்ச்சலும் இரத்த பேதியும் வந்து அவர் வருந்தும்போது பவுல் தன் கைகளை அவர் மீது வைத்து ஜெபம் பண்ணினார். நோய் சுகமாயிற்று. இதை கண்ட மற்ற நோயாளிகளும் வந்து அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இப்போதும் தேவன் தன்னை அறியாத மக்களிடையே விசுவாசம் உண்டாக்கத்தக்கதாக ஊழியர்கள் கை வைத்து ஜெபிக்கும் போது சுகம் தருகிறார். ஆனால் அந்த சுகம் ஊழியர்கள் தங்களை விளம்பரப்படுத்தி பணம் சம்பாதிப்பதற்கு அல்ல. மெலித்தா தீவிலே மூன்று மாதங்கள் இருந்த பின்பு அந்த தீவு மக்கள் பவுலுக்கும் உடன் வந்தவர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து தேவையான பொருட்களையும் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். கப்பல் சீரகூசா, ரேகியு பட்டணங்கள் வழியே புத்தேயோலிப்பு பட்டணத்திற்கு வந்து சேர்ந்தது. சகோதரர் புத்தபோலி பட்டணத்தில் இருந்த சகோதரர் கப்பலில் வந்தவர்களை ஏழு நாட்கள் தங்களோடு தங்க வைத்து ரோமாபுரிக்கு அனுப்பி வைத்தார்கள். ரோமாபுரியிலுள்ள சகோதரர்கள் அப்பியூபுரம், மூன்று சத்திரம் ஆகிய இடங்கள் வரை வந்து வரவேற்றனர். யார் இந்த சகோதரர்கள்? நற்செய்தியை கேட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள், தேவனுடைய பிள்ளைகள் ஆனவர்கள். இந்த தேவனுடைய பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் சகோதரர்களாக பாவித்தனர். திருவிவிலியம் சகோதரர் சகோதரிகள் என்று பெண்களையும் இணைத்து சொல்லிற்று. இந்த சகோதர பாசம் கிறிஸ்தவர்களிடையே இருப்பது மிக மிக அவசியம். இவர்கள் கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் ஆவர். இந்த சகோதர பாசம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதில், ஆறுதல் சொல்வதில், உதவி செய்வதில், சேர்ந்து ஆராதிப்பதில், ஜெபிப்பதில், செயல்படுவதில் காணப்பட வேண்டும்.
ஒவ்வொரு சபையிலும் இந்த சகோதர பாசம் இருந்தால் அதுவே பரலோக ராஜ்யமாகும். அநேக மிஷனரி நிறுவனங்களில் ஊழியர் ஒருவரை ஒருவர் அக்கா, அண்ணன் என்றுதான் அழைப்பர். சகோதரர்கள் ஒருமித்து சஞ்சரிப்பதோ மகா நலமும் இன்பமும் வாய்த்த செயலாய் இருக்குமே. சகோதரர்கள் ஒருமித்து சஞ்சரிப்பதோ மகா நலமும் இன்பமும் வாய்த்த செயலாய் இருக்குமே. ஜெபம். தேவனே, பவுலின் கப்பற் பயணத்தில் கடும் தடைகள் ஏற்பட்ட போதிலும் பத்திரமாய் கரை சேர நீர் போதுமானவராய் இருந்தீர் அல்லவா? என் வாழ்க்கை பயணத்திலும் வரும் தடைகளை வென்று பரலோகம் சேர எனக்கு உதவும். ஆமீன்.